அதிமுக தலைமையிலான தெளிவுபடுத்துற
அதிமுக நல்லா புரியுங்க, எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஏன் சொல்லலைங்கிறதா கேள்வி. அதை வந்து அமித்ஷாவும் சொல்லலை, இன்னைக்கு காலையில நயினார் நாகேந்திரனும் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு கேட்கிறேன். அது ஒரே பதில்.
கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை. இதுல வந்து திமுகவும் தெளிவா இருக்கு, அதிமுகவும் தெளிவா இருக்கு. அது தமிழ்நாடு வந்து வேற மாதிரி மண், உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து திராவிட கட்சிகள் தான் ஆள முடியும். அது அதிமுகவும் இருக்கட்டும் திமுகவும் இருக்கட்டும், இதுல தெளிவா இருக்கா. அதாவதுங்க, எங்களுக்கு தேர்தலுக்கு ஒரு வெற்றிக்கு ஒரு கூட்டணி தேவை. அந்த கணக்குல தான் நாங்கள் பிஜேபியோட வந்து நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம்.
சார், இது வியப்பா
சார் இருங்க
பர்மிஷன்ல
இருக்கு எனக்கு.
இருங்க
தரல,
கொடுக்கல.
இருங்க
பர்மிஷன்ல கோர்ட்டுக்கு தான், கோர்ட்டுக்கு
நீதிமன்றம் தான் கொடுத்துச்சு,
சார்,
போனாங்க சார், கோர்ட்டுக்கு
கொடுக்கல.
அதெல்லாம் இருங்க இருங்க ஒரு நிமிஷங்க.
தவறான தகவல் கூடாது.
ஆமா
நான் சொல்லவா?
மரியாதைக்குரிய இல்ல ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
எடப்பாடி அரசு 2018ல ரத யாத்திரை நடந்துச்சு. செங்கோட்டையில சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தோட முன்னணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர்.
அதாவது மரியாதைக்குரிய மறந்த கருணாநிதிக்கு வந்து வந்து அண்ணா நகர் 10 வயசு சிறுமியை வந்து ரேப் பண்ண கேஸ்ல போய் 50 லட்சம் கொடுத்து அப்பீல் போறீங்க. அதுல அப்பீல் போனீங்களா? போகல இல்ல. அப்ப உங்களுக்கும் ஒரு டைப் இருக்கு, நீங்க அரசியல் பண்றீங்க.
கோர்ட்டுக்கு சார், அப்படி இல்லைங்க.
அதனால அதிமுக மட்டுமே நாங்க வந்து என்னமோ வந்து இருங்க இருங்க சிறுபான்மைக்கு விரோதி மாதிரியா, நாங்க பிஜேபியோட உங்க கூட்டணியே வைக்காத மாதிரியா, இதை எத்தனை நாளைக்கு இந்த பொய் அரசியல் பண்ணுவீங்க?
விசிகாக்கு அதேதான், சீமானுக்கு அதுதான், அதிமுக அதுதான், ஆர்எஸ்எஸ்க்கு அதுதான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான்.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் அவர்களும், மேலும் etamil Newsனோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. சார், இருவருக்கும் வணக்கம்.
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 திரு செந்தில் சார், அஇஅதிமுகவினுடைய இந்த கூட்டணி, குறிப்பா அமித்ஷாவுடைய வருகைக்கு பிறகு பல சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா விவாத பொருளாக இருக்கு அவருடைய பேச்சுக்கள். கூட்டணி ஆட்சி, அஇஅதிமுக என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புயலை கிளப்பிட்டு போயிட்டாரு. தொடர்ந்து பிரஸ் மீட்ல வந்து பிஜேபியினுடைய முன்னணி தலைவர்கள்ட்ட கேட்கும் பொழுது, ஆமாம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், ஆனா என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து கிளியர் கட்டா இல்லாம கூட்டணி ஆட்சிங்கிற போலதான் அவங்களும் வந்து சொல்றாங்க. இதுவரை அதிமுகவோட வரலாறு சரி, திமுக வரலாறு சரி, நம்ம கூட்டணிக்கு வந்து நம்ம அதிகாரத்துல பங்கு கொடுத்தது இல்லை. இப்படியான ஒரு குரல் வந்து எழும்பி இருக்கு. அமித்ஷாவே இங்க வந்து சொல்லிட்டு போறாருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. உங்க கூட்டணி முதல்ல ஃபார்ம் ஆயிடுச்சா? இப்போ புதுசா இப்போ இது இன்னொரு பூகம்பத்தை வேற கிளப்பி விட்டுருக்காங்க.
லஞ்ச லாவண்யம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கனிம வள கொள்ளை, இயற்கை வளங்க கொள்ளை, இதெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து கொடியேற்றி பறக்குது.
ம். ம். அதிமுக ஆட்சிக்கு எந்த
இந்த விஷயத்தெல்லாம் எந்த மீடியாவும் டிஸ்கஸ் பண்ணாமல் அதிமுக கூட்டணியை பற்றியே டிஸ்கஸ் பண்ணி எங்களையெல்லாம் எங்கள் கட்சியை வந்து எங்கள் கூட்டணியை வந்து மக்கள்கிட்ட ஃபெமிலியர் பண்ணுறீங்க.
ஓ.
அதனால் ஈ தமிழுக்கு நன்றி.
ம். சரி.
அதாவதுங்க, மிக தெளிவாக மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கிட்டும், மரியாதைக்குரிய பாஜகவுடைய மாநிலத்து நயினார் நாகேந்திரன் அவங்க தெளிவுபடுத்தி போயிட்டாங்க. அதிமுக தலைமையிலான எடப்பாடியார் முதலமைச்சர் வேட்பாளராக
ம். ம்.
கூட்டணி தான், கூட்டணி ஆட்சின்னு அவங்க எங்கேயுமே சொல்லலை.
ம். ம்.
நீங்கள் இன்டர்பிரேஷன் மறுபடியும் மறுபடியும் தவறுதலாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க, இல்லைங்க, இருங்க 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 ஐயா, இருங்க இருங்க.
நீ காலையில நைனா கேள்வி கேட்கறாங்க.
தமிழ்நாட்டு வரலாற்றில் அந்த மாதிரி ஒன்று நடந்ததே கிடையாது கூட்டணி ஆட்சிங்கிற விஷயம்.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து குழந்தை பிறட்டதுக்கப்புறம் பேர் வைக்கிறத பற்றி யோசிப்போம்.
சரி.
அதனால் இந்த கூட்டணி ஆட்சிங்கிற விஷயம் உங்கள் எங்கள் அதிமுக கூட்டணி மட்டும் இல்லை, இப்போ திமுகலேயும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சி ரொம்ப நாள் அவருடைய கோரிக்கை கூட்டணி ஆட்சிங்கிறது அவருடைய ஆசை, அவர் ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு.
ம். சரி. ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய சண்முகம் அவர்களும் இந்த கோரிக்கை வைக்கிறார்.
ம்.
நாங்கள் வந்து 2021 எலெக்ஷன் மாதிரி இருக்க மாட்டோம், 2026 நாங்கள் கூடுதலாக தொகுதிகளை 25 தொகுதிகளை கேட்போம், நாங்கள் கூட்டணிக்காக வந்து நாங்கள் வந்து அடங்கிலாம் போக மாட்டோம், ஒடுங்கிலாம் போக மாட்டோம்.
ம். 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 ம்.
தமிழ்நாட்டு பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் தலைவிரிச்சு ஆடுது, நாங்களாம் மனசாட்சியை வந்து அடகு வச்சுட்டு தான் நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் இருக்கோம்.
ம்.
அதனால் வந்து எங்களுக்கு கூடுதல் தொகுதி வேணும், எங்களுடைய ஒரே இலக்கு பாஜக, அதனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம், அதனால் திமுக பண்ணுற அநியாயத்தெல்லாம் எங்களால் வேடிக்கை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு.
ம்.
அதனால் அதிமுக மட்டுமே இது எப்போவுமே எலெக்ஷன் வந்தால் கூட்டணிங்கிற ஒரு பிரச்சனை வரும், அது கடைசி நேரத்தில் சால்வ் ஆயிரும்.
ம். ம்.
அதனால் இது ஒரு பிரச்சனையே இல்லை. மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர், நீங்கள் வந்து அதிமுக்கியத்தாக பிரச்சனை, இது வந்து அமித்ஷா அவர்கள் பேசினால்தான் இது வந்து இப்போ இந்தியா லெவலில் பேசப்படுதுன்னு சொல்கிறீங்க. அவர் தெளிவாக ஃபஸ்ட்டு நாங்கள் கூட்டணி சேரும் போதே தெளிவாக வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு போயிட்டாரு, இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி, தேசிய லெவலில் என்டிஏ அலையன்ஸு, ஸ்டேட்டில் வந்து அதிமுக தலைமையிலான எடப்பாடியார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கூட்டணி தான், கூட்டணி ஆட்சின்னா அவங்க எந்த இடத்துலையும் மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்களும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எந்த இடத்துலையும் கூட்டணி ஆட்சின்னு சொன்னதே கிடையாது. நீங்கள் எடுத்து ப்ரூஃப் காமிங்க. அதனால இது வந்து எங்களுடைய கூட்டணிகிட்ட மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. எங்கே பார்த்தாலும் மூளை முடுக்கு பட்டி தொட்டி எங்க இல்லை, பட்டி தொட்டி எங்க, ஒரு நிமிஷம், பட்டி தொட்டி எங்க இந்த கூட்டணியை பத்தி தான் பேசுறான்.
இல்ல சார், அந்த பேச்சுக்கள் ஓகே.
அடுத்து எடப்பாடியார் முதலமைச்சர், அடுத்து எடப்பாடி முதலமைச்சர் எங்க பார்த்தாலும் பேசுறான். இதை வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டு வந்து எதிர்கட்சிகள்.
இல்ல, அது நேரத்துல இருக்கலாம் அப்படி. இல்ல சார், இப்போ என்னன்னா அமித்ஷா அறிவிச்சாருன்னு சொன்னீங்க.
ஆமா.
அறிவிச்ச சில நாட்களிலேயே வந்து எடப்பாடியார் தெளிவுபடுத்தினாரு, இந்த கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இடம் கிடையாது, எங்க தலைமையில தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு அறிவிச்சிட்டாருன்னு சொல்லி தெளிவுபடுத்திட்டாரு.
ம் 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 ம்
அதன் பிறகும் செய்தியாளர்கள் வந்து முன்னணி தலைவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க.
ம் ம்
அமித்ஷா இரண்டாவது முறை வருகை தரும்போது மதுரையிலையும் அதை வந்து பேசுறாரு, கூட்டணி ஆட்சின்னு பேசுறாரு.
ம் ம் ம்.
இன்றைக்கு காலையில மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட ரிப்பீட் பண்ணி அகைன் கேட்கறாங்க. அது வந்து அது தேர்தல் வரும்போது பாத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி கிளியர் கட்டா கட்ட ரைட்டா பேச மாட்டேங்கிறாரு.
இல்லை, இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம், இல்லை இப்போ நம்மள பொது வாழ்க்கையில இருங்க, பொது வாழ்க்கையில
கூட்டணி பங்கு ஆட்சியில் பங்குன்னு சொல்லி இல்ல அதுக்கு இடமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்திடலாம் நயினார் நாகேந்திரன். ஏன் அந்த சர்ச்சைக்கு அந்த விவாத பொருளுக்கு வந்து ஏன் இன்னும் லைவா வச்சிருக்காரு அவர்?
ஒரு நிமிஷம். அதாவதுங்க, இப்ப இதை மீடியாக்கள் தான் பெருசு பண்றாங்க.
ம்.
அதிமுகவோ பிஜேபியோ இதை பத்தி பேசுறதே கிடையாது.
ம்.
எங்களுக்கு நாங்கள் தெளிவாக இருக்கோம். ஒற்றை இலக்கு, தமிழ்நாட்டில் இயற்கை கனிம வளம் கொள்ளை போகுது.
ம். ம். ஓ.
மரியாதைக்குரிய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி நிதியரசர் பரத் சக்கரவர்த்தி அவர்கள் மிக தெளிவாக அன்னைக்கு வந்து ஒரு ஆர்டரை சொல்றாரு. அவர் மன வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இயற்கை தன்னுடைய மார்பகங்கள் அறுக்கப்பட்டு வந்து தமிழ்நாட்டுடைய இயற்கை கனிம வளங்கள் கொள்ளை போகுது, இதை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நீதிபதி வேதனைப்பட்டு சாதாரண விஷயம் கிடையாது.
என்ன கேஸ் அது?
அதனால ஒரு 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 இயற்கை மண்ணு சம்பந்தப்பட்ட கேஸ் தான்.
என்ன கேஸ்ல அதான் கேஸ் அது.
இருங்க, உங்க மண்ணு சம்பந்தப்பட்ட கேஸ் தான்.
சரி. ம்.
அதாவது என்ன, ஆல்ரெடி அமலாக்கத்துறையே தெளிவாக சொல்லியிருக்கு, அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட தமிழ்நாட்டில் ஒரு 5000 கோடிக்கு மணால வந்து அதிகமாக இருக்கு. அமலாக்கத்துறை ஆல்ரெடி கேஸ் இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனை இருக்கு. அதாவதுங்க கூட்டணிங்கிறதுங்க எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாசம் இருக்கு. எலெக்ஷன்ல நிற்கணும், அப்புறம் ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் தான் யார் மெஜாரிட்டி வர்றாங்க. சப்போஸ் மெஜாரிட்டி வரலைன்னா நீ அதை பற்றி நம்ம யோசிக்கலாம். 2006 2011 மெஜாரிட்டி இல்லாமல் கடைசி வரைக்கும் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இப்போ நடந்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். மரியாதைக்குரிய மறந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தி 5 வருஷம் முடிச்சுட்டு போயிட்டாரு.
சரி.
அதனால தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிங்கிற இதுக்கு சாத்தியமே கிடையாது.
சரி.
இது வந்து ஒரு வித்தியாசமான மண்ணு.
ம்.
அதனால 1000 குழப்பங்கள், 1000 பேச்சுக்கள் அதிமுக கூட்டணி மட்டும் இல்ல, திமுக கூட்டணி இன்னைக்கு அதே குரல் பல காலமா எழுதிக்கிட்டு இருக்கு.
ம். சரி. ஓகே. ஓகே. முதற்கட்ட வந்துருங்க திரு செந்தில் சார். இப்போ அதிமுகவுடைய கூட்டணி பிரச்சனையை பேசுறீங்க, அதிமுகவுடைய தோழமை கட்சிகள் வந்து ஏற்படுத்தக்கூடிய சலசலப்புகளை வந்து நீங்க பூதாகரமாக்குறீங்க. உங்க கூட்டணி கட்சியில வந்து திமுக, அதாவது உங்க மீன்ஸ் திமுக கூட்டணி கட்சியில வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. சண்முகம் அவர்கள் இவ்வளவு விமர்சனம் பண்றாரு, 21 மாதிரி நாங்க விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு, அதிகமா சீட் கேட்பண்றாரு. திருமாவளவனும் அதையே வந்து பேசுறாரு. இன்னைக்கு காலையில வந்து பே சண்முகம் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, மாதம் மாதம் மின் கட்டண உயர்வு, அந்த மின் கட்டண அந்த திட்டம் வந்து என்ன ஆச்சு, அது நடைமுறைப்படுத்துங்கன்னு கேள்வி எழுப்புறாரு. இப்போ உங்க கூட்டணியே வந்து பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அதே போல மத்திய அமைச்சர் எல்முருகன் அவர்கள் என்ன சொல்றாங்க, திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு சில கட்சி எங்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க.
சரி,
உங்க கட்சி அப்ப வந்து முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கக்கூடிய வேலையை வந்து திமுக கூட்டணி கட்சியினர் செஞ்சுட்டு இருக்காங்களா?
நண்பர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, முதல் குழந்தை பிறக்கட்டும் அப்புறம் பேர் வைக்கலாம்னு சொன்னார். அவர் கரெக்டாக சொல்றாரு. குழந்தை பிறக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை, நீங்க பேர் வைக்கிறதுக்கு நீங்க வந்து சர்ச்சையா பாக்குறீங்க, அதனால இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத அவர் தெளிவாக ஒத்துக்கிட்டாரு.
ஓ. ம்.
அந்த ஒரு விஷயம் இது நல்ல விஷயங்க.
ம்.
என்டிஏ கூட்டணி அது தேசிய லெவலில் தான் கரெக்டு.
ம். ம்.
10 மாசம் இருக்கு தேர்தலுக்கு.
இல்ல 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 என்டிஏ கூட்டணி அப்படின்னா தேசிய அளவில் அவர் ஏன் தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு ஏன் சொல்றாரு? அப்ப அதிமுக ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சின்னு சொல்லணும். அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சின்னு சொல்லலாம், இல்ல அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்லலாமே.
ம். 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 ம்.
ஏன் எடப்பாடி வச்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னார்? ஒரு வார்த்தை என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். நீங்க என்ன சொல்றீங்க? தேசிய லெவலில் தான் என்டிஏ கூட்டணிங்கிறது, இங்கே அதிமுக ரைட்டு. ஆனா எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைக்கும்ங்கிற வார்த்தையை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அந்த வார்த்தை
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் கூட திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிங்கிற வார்த்தையை வந்து அவர் சொல் வந்து உபயோகப்படுத்தலையா அவரு? நான் எத்தனை அறிக்கைகள் இருந்து கேட்டவா?
எங்க கூட்டணி ஆட்சி இல்லை, எங்க ஆட்சி, எங்க கூட்டணி திமுக கூட்டணி வெல்லும்னு சொல்லுவார்.
ம். ம்.
திமுக கூட்டணி வெல்லும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. திமுக ஆட்சி அமைக்கும், திமுக கூட்டணி வெல்லும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுதான் வார்த்தை.
ம்.
இப்ப நீங்க அப்படிதான் என்ன பண்ணிருக்கணும்? அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், எடப்பாடி தலைமையில அதிமுக ஆட்சி அமைக்கும் ஏன் சொல்ற?
ம்.
ஏன் வார்த்தை வர மாட்டேங்குது?
சரி, ஒரு நிமிஷம். இல்லை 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 இல்லை, ஒரு நிமிஷம்.
அமித்ஷா இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன் இல்ல என்ன இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
இல்லை, இது இன்டர்பிரேஷன் தவறு.
அதிமுக ஆட்சின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு அமித்ஷா?
ம். யாரு? அமித்ஷா அவர்களா? ஓ.
அமித்ஷா ரெண்டு முறை வந்தாரு, ரெண்டு முறையும் என்டிஏ கூட்டணி என்று எடப்பாடி தலைமையிலான என்டிஏ கூட்டணிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
அவர் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு அறிவிச்சாரு.
அதிமுக ஆட்சி அமைக்கும்,
சார், இப்போ
சார்,
எடப்பாடி
ஒரு நிமிஷம்
அவங்க வந்து
முதல்வர்.
sir sir sir
பிராந்தியத்தினுடைய பார்ட்னர்.
சரி,
என்டிஏ வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு
அப்ப ராகுல் காந்தி வர்றப்ப வந்து இந்தியா கூட்டணி அமைக்கும் சொல்லுவார், ஆட்சி அமைக்கும்
correct, come to point.
ம்.
சொல்லுவாரா? ராகுல் காந்தி இங்க தமிழ்நாட்டுக்கு வராங்க, சென்னையில மீட்டிங் நடக்குது.
ம். ம்.
2026 திமுக இது ஸ்டாலின் இல்ல ஸ்டாலின் தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லுவாரா?
திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்தியா.
கேட்கிறேன் அப்புறம் என்ன அர்த்தம் அது? ராகுல் காந்திக்கு வர்றவர் ஸ்டாலின் தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். திமுக ஆட்சி அமைக்கும், ஸ்டாலின் முதல்வர் ஆவார், அதுதான். அப்ப என்ன சொல்லணும் அவரு?
ம்.
எடப்பாடி முதல்வர் ஆவார், அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்லுங்க. ஏன் கிளியரா சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
இப்ப இன்னைக்கு காலையில நடந்தது என்ன நடந்தது? காலையில ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க நயினார் நாகேந்திரன்ட்ட, அது எங்க கூட்டணி கூட்டணி கூட்டணிங்கிற வார்த்தையை தாண்டி அண்ணா திமுக ஆட்சி அமைக்குங்க, எடப்பாடி தாங்க முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை.
ம். அது தெளிவா சொல்றாரு. எடப்பாடி முதலமைச்சர் தெளிவா சொல்றாரு.
எடப்பாடி முதலமைச்சர் சொல்றாரு, அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும்னு ஏன் வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரு?
ம்.
வந்து ஒரு குழப்பம் இருக்கா இல்லையா? அதை சொல்லுங்க நீங்க.
ம்.
திமுக கரெக்டு, திமுக எல்லாம் பேசுறாங்க.
ம்.
என்ன கம்யூனிஸ்ட் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை டி.கே. இளங்கோவன் தெளிவா சொல்லிட்டார்.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் தனிச்சு நின்னா ஜெயிக்க முடியுமா இல்லையாங்கிறத அவர் நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு.
தனிச்சு நின்னா அவங்களுக்கு
என்ன அது திருமாவுக்கு ஆசையெல்லாம் இருக்கலாம். பட் கூட்டணி ஆட்சினா தான் எங்களுக்கு டிமாண்ட் பண்ண முடியுமா அவரால்? திருமாவால? நாங்கள் தெளிவா இருக்கோம். அதான் சொல்றேன், கூட்டணி ஆட்சிங்கிறதெல்லாம் பேச முடியாது.
ஓகே.
இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு திரும்ப சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால நீங்க கூட்டணி ஆட்சியா அதிமுக ஆட்சியாங்கிறத நீங்க தெளிவா சொல்லுங்க.
அதாவது இன்டர்பிரேஷன், அதாவது இவருடைய அந்த பொருள் விளக்கத்தை ஒரு மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் அண்ணன், இதை நீங்கள் வந்து தெளிவாக சொல்லணும். நீங்கள் வந்து அரசியல்வாதி மாதிரி பேசக்கூடாது. அதாவதுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா லெவலில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சியோட அவங்க கூட்டணி வச்சாங்க. தெலுங்கு தேசம் தலைமையில் பிஜேபி கூட்டணி, ஆனால் அதுக்கு பேர் என்டிஏ அலைன்ஸ் தான். அவங்க இந்தியா லெவலில் கால்பர் பண்ணிக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த மாதிரி தான் அவர் வந்து ஒரு இந்தியாவுக்கே மத்திய அமைச்சர், தேசிய ஜனநாயக இல்லை இல்லை ஒரு
நீங்க தெலுங்கு தேசத்தை ஒரு எக்ஸாம்பிளா காட்டினதால சொல்றேன். அங்கேயும் வந்து இப்போ அதிகாரத்துல பங்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப அது போல நம்ம அடுத்து நயினார் நாகேந்திரனுக்கோ
இல்லை இல்லை அதிகாரத்துல பங்குங்கிறது அப்புறம். அதாவதுங்க, அது வந்து தெலுங்கு தேசத்துக்கு சரியா வரும், தெலுங்கு இது ஆந்திராவுக்கு சரியா வரும். தமிழ்நாட்டுக்கு நாங்கள் தெளிவா இருக்கோமே, அதுக்கு வாய்ப்பே இல்லை சார். ஒரே ஒரு நிமிஷங்க, இது வந்துங்க ஐயா, இது வந்து இங்க பாருங்க, இருங்க இருங்க.
சார் அதிமுக ஆட்சின்னு ஏன் சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதிமுக ஆட்சின்னு ஏன் சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அம்மா ஆட்சி நாங்க பலமுறை சொல்லிட்டோம், அம்மா வெர்சன், அம்மா
அம்மா
நீங்க சொல்லுங்க சார்.
மாடல், அம்மா மாடல், அதிமுக ஆட்சி எத்தனை முறை நான் சொல்றது?
சார் நீங்க சொல்லுங்க சார். ஏன் சார் அமித்ஷா சொல்லல?
இப்ப இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இன்னைக்கு காலையில கூட நயினார் நாகேந்திரன் சொல்லலையே.
உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் பேசினா தமிழ்நாட்டில் நடக்கிற அநியாயங்கிற அக்கிரமங்களை ஊழல்களை மறைக்கணும். இன்னும் 8 மாசத்துக்கு ஊழல் இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி அதிமுக கூட்டணி இதுக்கு நாங்கள் எத்தனை முறை எக்ஸ்பிளேஷன் கொடுக்கறது? கூட்டணி ஆட்சிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. கூட்டணி தான், கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை. இதுல வந்து திமுகவும் தெளிவா இருக்கு, அதிமுகவும் தெளிவா இருக்கு. அது தமிழ்நாடு வந்து வேற மாதிரி மண், உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து திராவிட கட்சிகள் தான் ஆள முடியும். அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், இதுல தெளிவா இருக்கா. அதாவதுங்க, எங்களுக்கு தேர்தலுக்கு ஒரு வெற்றிக்கு ஒரு கூட்டணி தேவை. அந்த கணக்குல நாங்கள் பிஜேபியோட வந்து நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம். நாங்கள் ஒருபோதும் தமிழக மண்ணில் மதவாதத்தை அனுமதிக்க மாட்டோம். அப்படி மதவாதம் வந்து இங்கே துளிர் விடுதுன்னா அடுத்த நிமிஷமே முதல் ஆளா குரல் கொடுக்கறது நாங்கள் தான் இருப்போம்.
ஓகே.
இருங்க இருங்க. 1998 கோவையில மிகப்பெரிய குண்டு வெடிப்பு வெடிச்சு அப்பாவி மக்கள் செத்து போனாங்க.
சரி சரி.
அது அப்ப ஆண்டுகிறது யார்? திமுக ஆட்சி. நீங்க அண்ணா இருங்க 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 ஐயா, இருங்க ஐயா சார்,
82 மண்டைக்காட்டுல பார்த்தீங்க, 82ல மண்டைக்காட்டுல பார்த்தீங்களா?
இல்ல சிஏக்கு யாரு?
மண்டைக்காடு கலவரம் இருங்க இருங்க சார்,
சிஏக்கு யாரு?
எத்தனை மாத கணக்குல வந்து இரு சமூக மக்கள் வந்து பரபரப்பான சூழ்நிலை.
இருங்க இருங்க. மண்டைக்காடு கலவரம் வேற, இருங்க இருங்க. ஒரு ஜாதி கலவரம் வர்றது இயல்பு, மத கலவரம் அந்நிய சக்திகள் இங்கே வந்து உள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய குண்டு வெடிப்புகளையும் பெரிய ராக்கெட் லாஞ்சரை இங்க வந்து வந்து வெடிக்கிறது யார் ஆட்சியில? திமுக ஆட்சியா இல்லையா? அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. இங்க உள்ள சிறுபான்மை மக்கள் சரி, தமிழக மக்கள் சரி, இருங்க, தமிழக மக்களும் சரி, அதிமுக ஆட்சியில நீங்க வந்து மதவாதமே இருக்காது.
ஆமா, சிஏக்கு யாரு ஆதரவு தெரிவிச்சது? யாரு? யார் ஓட்டு போட்டது பாராளுமன்றத்துல?
நாங்க வந்து தேர்தல் கூட்டணி தான் வச்சிருக்கோம். நீங்க எப்படி 2001ல வச்சீங்களோ, நீங்க எப்படி 99ல நீங்க கூட்டணி வச்சீங்களோ, 5 வருஷம் ஆட்சியில இருந்தீங்களோ, அதே மாதிரி நாங்க பிஜேபி கூட்டணி வச்சிருக்கோம். இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம், கூட்டணி ஆட்சி கிடையாது.
சரி சரி.
வந்து இங்க தலை தூக்க நான் விட மாட்டோம், அதிமுக முதல்ல குரல் கொடுக்கும் அப்படின்ற விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ம் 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 ம்
அமித்ஷா வருகையின் போது எவ்வளவு துணிவு இருந்தால் திருப்பரங்குன்ற மலையை வந்து நீங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவீங்க அப்படின்ற ஒரு இதை வந்து துவேஷ பேச இங்க விதைச்சிட்டு போறாரு.
ம் ம் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இரு சார், முடிச்சிடுறேன் கேள்வியா. இல்ல கேள்வி முடிச்சிடுறேன்.
இது வந்து இரு இருங்க இருங்க இரு இல்ல இல்ல நான் கேட்கற முன்னாடி புரியுங்க.
இல்ல இல்ல சார், நான் முடிச்சிடுறேன் சார் கேள்வியை.
இரு மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு பக்கம் பெரும்பான்மை இருக்கக்கூடிய இந்துக்கள் எங்களுக்கு சொந்தமான மலைன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் தங்களுக்கு.
சார், நீதிமன்றத்தை பல முறை நம்ம விவாதம் பண்ணிட்டோம்.
இருங்க இருங்க ஐயா, இருங்க ஐயா, நான் சொல்றேன்.
நீதிமன்றத்தினுடைய வெர்டிக்ட் தெளிவா இருக்கு.
அதாவது இரு இரு இதை வந்து இப்ப நம்மளே இருங்க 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 இல்ல இருங்க இருங்க, இது நீங்க தவறா இன்டர்பிரட் பண்றீங்க.
என்னுடைய கேள்வி என்னன்னா, அமித்ஷா அவர்கள் இரு சமூக மத்தியில இல்ல, என்னுடைய கேள்வி உள்ள
இது வந்து இரு மதங்களுக்கு இடையான உரிமை பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து நீதிமன்றம் தான் தீர்க்க முடியும். நாங்களோ நீங்களோ உட்கார்ந்து இது சிக்கந்தர் மலையோ இது திருப்பரங்குன்றம் மலையோ டிசைட் பண்ண முடியாது.
சரி,
அதனால அது அவங்களுக்கு ஒரு பாலிசி, அவங்க இந்து மென்டாலிட்டியில ஒரு ஒரு பாலிசி. நாங்க வந்து மதசார்பற்ற அரசியல் பண்றோம்.
நான் என்ன கேக்குறேன்னா, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இதுல போய் அதிமுக எப்படி கருத்து சொல்லலாம்
நீங்க என்ன சொன்னீங்க? வகுப்புவாத சக்திகள் இது மாதிரி.
சார்? வகுப்புவாதங்கிறதுங்க இங்க வந்து மதத்தை பரப்பக்கூடாதுங்க, இங்க வந்து பிரச்சனை பண்ணக்கூடாதுங்க, இங்க வந்து பேரணி பண்ணக்கூடாதுங்க. பேரணிக்கே அனுமதி கொடுத்து இந்த அரசு RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்து அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க சார்.
இல்ல சார், சார்
இருங்க
பர்மிஷன்
நீதிமன்றம் இருக்கு.
இருங்க
பர்மிஷன்
இல்ல,
இருங்க
இல்ல,
நீதிமன்றம் தான்
சார்,
கோர்ட்டுக்கு போனாங்க சார்.
வந்துச்சு.
அதெல்லாம் இருங்க இருங்க ஒரு நிமிஷங்க.
ஆமா
நான் சொல்லவா?
மரியாதைக்குரிய இல்ல ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
எடப்பாடி ஆட்சி 2018 ரத யாத்திரை நடந்துச்சு. செங்கோட்டையில சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டார்.
அதாவது மரியாதைக்குரிய மறந்த கருணாநிதிக்கு வந்து வந்து பீச்ல இடம் கொடுத்தான். அப்பவும் நீதிமன்றம் தலையிடுச்சு. நான் தீர்ப்பு ஏத்துக்கிறல அப்படி இல்லையா?
சரி, நீங்க என்ன கொடுத்தீங்களா?
இருங்க இருங்க இருங்க, தீர்ப்பு ஏத்துக்கலையா இல்லையா?
சரி,
உங்க மரியாதைக்குரிய அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு முதலமைச்சர் போய் எங்க பொதுச் செயலாளர் வந்து எங்களுக்கு வந்து எனக்கு இடத்த ஒரு கேட்டார், உண்மையா இல்லையா?
கையை கொடுக்கலாம் சொன்னாரு. ஆமா ஆமா,
சரி
அதே மாதிரிதான் இந்த இதுதான்
நீங்க ஒதுக்குறீங்களா சார்? நீங்க ரெடி நீட்டுறீங்க.
நீதிமன்ற தீர்ப்புலயும் ஒரு சில விஷயம் இருக்கு.
சரி,
அப்ப RSS பேரணிய நீங்க அப்பீல் போனீங்களா? அண்ணா நகர் 10 வயசு சிறுமியை வந்து ரேப் பண்ண கேஸ்ல போய் 50 லட்சம் கொடுத்து அப்பீல் போறீங்க, அது அப்பீல் போனீங்களா? போகல இல்ல. அப்ப உங்களுக்கும் ஒரு டைப் இருக்கு, நீங்க அரசியல் பண்றீங்க.
சார், அப்படி இல்லைங்க.
அதனால அதிமுக மட்டுமே நாங்க வந்து என்னமோ வந்து இருங்க இருங்க சிறுபான்மை விரோதி மாதிரியா, நாங்க பிஜேபி உங்க கூட்டணியே வைக்காத மாதிரியா, இதை எத்தனை நாளைக்கு இந்த பொய் அரசியல் பண்ணுவீங்க?
விசிகா இருக்கலாம், சீமானுக்கா இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், RSS இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான், எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் தான்
நான் கேட்கறது, நீங்க பிஜேபி கூட்டணி வைக்கவே இல்லையா? இது வரைக்கும் 2 முறை கூட்டணி வச்சிருக்கீங்க, ஒரு முறை 5 வருஷம் அமைச்சர்கள் இருந்திருக்கீங்க.
சார்.
அதனால உங்க மாமியா உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா
இந்த மாதிரி ஒரு மத மதவாத சக்திகள் இந்த அளவுக்கு இல்லைங்க. இப்ப நல்லா பாருங்க, இப்ப வரிசையா பாருங்க, இங்க கட்சியை ரெண்டா உடைக்கிறாங்க.
சார் இவருங்க ஐயா.
நீங்க ஒண்ணுமே கிடையாதுங்க.
நீங்க எப்படி இல்ல சார், வைகோ எப்படி உடைச்சீங்க?
நீங்க ஒவ்வொரு இடத்துல நினைச்சு பாருங்க.
இவங்க வைகோ எப்படி உடைச்சீங்க?
அதிமுக பாருங்க, அதிமுக நிலைமைய பாருங்க, பாருங்க, நீங்க பாருங்க, அதிமுக நிலைமைய பாருங்க, நீங்க பாருங்கன்ற நானு.
சீமான் கட்சி எப்படி உடைச்சீங்க? பாமக எப்படி உடைச்சீங்க? எல்லா கட்சியும் உடைக்கிறது திமுக சார்.
அதிமுக ஏங்க
எங்க இவங்க
தேமுதிக அப்படின்னு
மகாராஷ்டிரா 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 என்ன ஆச்சு?
இவங்க இருங்க இருங்க இருங்க.
சிவசேனா இதே மாதிரிதான் ராம்விலாஸ் பாஸ்வானோட நிலைமை என்னாச்சு? அவர் பையன் நீங்க எங்க நிக்கிறான்னு தெரியல. இதே மாதிரி ஒரு நாள் அதனாலதான்
உங்க கட்சியை நீங்க காப்பாத்துங்க ஃபர்ஸ்ட். மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் மிக நெருக்கமா இருக்குன்னு சொல்றாங்களா?
செங்கோட்டையன்
மரியாதைக்குரிய மாப்பிள்ளை சார் சபரீசன் அவர்கள் மிக நெருக்கமா சீசா அவர் டெய்லி போய் டிஃபன் சாப்பிடறான்.
சார் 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 அவர் பொறுப்புல இல்ல சார், அவர் பொறுப்புல இல்ல சார், இல்ல சார் பொறுப்புல இல்ல சார்.
உங்க கட்சியை காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க சார்.
சபரீசன் என்ன பொறுப்புல இருக்காரு கட்சியில? ஏன் அவர் போய் சொல்றீங்க? நான் சொல்றீங்க செங்கோட்டையன் தனியா போய் பார்த்து வந்தாரு பொதுச்செயலாளர் உங்களுடைய பர்மிஷன் இல்லாம.
செங்கோட்டையனுங்க
செந்தில் சார், இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து தமிழகத்துல வந்து மதவாத சக்திகளையோ ஒரு ஒரு சிறுபான்மை அச்சுறுத்தலான சூழ்நிலையை வந்து நாங்க ஏற்படுத்த விட மாட்டோம், ஒரு செக்யூலர் கவர்மெண்ட் தான் நாங்க ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. பல கேள்விகளை தொடுக்கிறாரு. RSS ஊர்வலத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பொழுது நீங்கள் மேல்முறையீடு செய்தீர்களா கேட்கிறாரு. கூடுதலா ஒரு கேள்வி முன்வைக்க வேண்டியது இருக்கு இதே திமுக அரசு மீது. இதே கோவையில பள்ளிகள்ல வந்து RSS பயிற்சி வகுப்பு நடத்தும் பொழுது கோவை ராமகிருஷ்ணனே கைது செய்தது இந்த அரசு.
சார் கடை சார் ஆட்சி இங்க பாருங்க, கூட்டணி ஆட்சி என்ன அதை பத்தி பேசுங்க. இது பழைய கதையை பேசிட்டே இருக்காதீங்க. கூட்டணி ஆட்சி என்ன? கூட்டணி ஆட்சியா இல்லையா?
இல்ல அதை தெளிவுபடுத்துறேன் சார்.
அதிமுக இல்ல, அதிமுக கூட்டணி, அதிமுக நல்லா புரியுங்க, எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஏன் சொல்லலைங்கிறத கேள்வி.
மிக சார் அதிமுக தலைமையிலான தெளிவுபடுத்துறேன்
அத வந்து அமித்ஷாவும் சொல்லல, இன்னைக்கு காலையில நயினார் நாகேந்திரன் சொல்லல. ஏன் சொல்லலன்னு கேக்குறேன் நான். ஒரே பதில், ஏன் சொல்லல? இன்னைக்கு காலையில சொல்லலைங்க, நயினார் நாகேந்திரன் கேக்குறாங்க. கூட்டணி கூட்டணிங்கிற வார்த்தை இல்ல சார். 2026 எடப்பாடி தான் சார் சிஎம், ரைட்டு ஒத்துக்கிறீங்க. ஆனா அதிமுக ஆட்சின்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சார். இதை எங்க பொதுச் செயலாளர் பல முறை தெளிவுபடுத்தாரு.
என்ன பலமுறை சொல்லிட்டாரு
அதிமுக தலைமையிலான ஆட்சி, பாஜக எங்களுடைய கூட்டணியில் இருக்காங்க, நாங்க தான் தனித்த ஆட்சி அமைப்போம். எங்க பொதுச் செயலாளர் சொல்லிட்டு எங்க இரண்டாம் கட்ட தலைவர் நாங்க எத்தனை முறை தான் சொல்றது. இதை வந்து மீடியாக்கள் வந்து ஒரு அஜெண்டா மாதிரி போட்டு கொஸ்டின் கேட்டா இதற்கு பதிலே கிடையாது. நாங்க 1972 கட்சி ஆரம்பிச்சு 77 முதல் முதல் ஆட்சியை பிடிச்சி கிட்டத்தட்ட நாங்கள் 6 முறை தமிழ்நாட்டை 7 முறை ஆண்டோம். இந்த 7 முறை நாங்கள் எந்த கூட்டணியோட நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி அமைக்கல.
சார்?
அதே மாதிரிதான் 2026லயும் அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும்.
கூட்டணி ஆட்சி
அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய இயக்கம், பேர் இயக்கம், மாபெரும் இயக்கம், ஒரு மக்கள் தலைவரை கொண்ட ஒரு சக்தி உள்ள தலைவரை கொண்ட நாங்க யாரோடையும் நாங்க கண்டிப்பா மக்கள் எங்களுக்கு ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுப்பாங்க.
இப்ப இங்கதான் சரி, ஓகே,
நாங்க நம்பிக்கையோட இருக்கோம்.
சரி,
எடப்பாடியார் தலைமையில அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எங்க தலைவர் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் இல்ல, அவர் மக்கள் சக்தி ஈர்க்கல. நாளைக்கே நான் எனக்கு தகுதி இருக்கு, நான் எங்க பொதுச் செயலாளர் இப்பவே பேசுறேன். பேசி வந்து நீங்க வந்து நீங்க பலமுறை கூப்பிட்டாரு சிஎம், வாங்க ரெண்டு பேரும் பொது விவாதம் பண்ணுவோம், யாருக்கு திறமை இருக்குன்னு ரெண்டு பேரும் மக்கள் நடத்துறதுன்னு பேசுவோம், நான் செஞ்ச திட்டங்களையும் நீங்க செஞ்ச பேசுவோம் வாங்கன்னு கூப்பிட்டாரு. ஓப்பன் சவாலை கூப்பிட்டாரு. அவர் வரமாட்டாரு. அவருக்கு அவர் வந்து எப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த சாட்டை இல்லாத பம்பரை மாதிரி அவர் ஆட்டி வைக்கிறாங்க பாவம்.
ராசா ராஜா பேட்டி கொடுத்துட்டாரு, அமித்ஷா கூப்பிட்டாரு, வாங்க சவால்.
சாட்டை இல்லாத பம்பரை மாதிரி அவரு. நீங்க இப்ப துணை முதலமைச்சர் ஏங்க ராஜாலாம் மேட்டரே இல்லைங்க, ராஜாலாம் நீங்க ஈக்குவலா இதாகுறீங்க.
என்ன பேசுறீங்க?
ஒரு நிமிஷம் ராஜா ஏங்க ஒரு அரசியல்வாதி, இருங்க இருங்க, இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்க உள்துறை அமைச்சரை கூப்பிட்டாரு, உள்துறை அமைச்சரை கூப்பிட்டாரு.
ஒரு அரசியல்வாதி ஒரு அந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து ஒரு திமுகவுல துணை பொதுச் செயலாளர் இருக்காரு. அவரை வந்து உங்களால அதே பொது தொகுதியானவன பெரம்பலூருக்கு ஜெயிக்க வைக்க முடியல, இங்க இருந்து நீலகிரிக்கு போறாரு.
அவரோட அவரோட விருப்பங்க அது, அது அவரோட விருப்பம், அவரோட விருப்பம் அது.
நீங்க ராஜா ஒரு கன்சிடர் பண்றீங்க? ஏங்க அதிமுக தான் சமூக நீதி கட்சி. ஏங்க திருச்சியில பொது தொகுதியில தலித்துள்ள நின்று ஜெயிச்சான். தனவால வந்து சபாநாயகர் அனைவரையும் கும்பிட வச்சான்.
ஆனா லாபகமா தனபால் அவர்கள் நேர்ந்த அந்த தீண்டாமையை மறைச்சிட்டீங்க.
அதனால இருங்க ஐயா, இருங்க ஐயா.
இல்ல
அதனால இப்ப நீங்க கேட்கிற கொஸ்டின் எடப்பாடியாருக்கு வந்து மக்கள் செல்வாக்கே இல்லை அப்படின்னு சொல்றீங்க. நான் நாளைக்கு கூப்பிடுறேன், வாங்க உங்க துணை முதலமைச்சர். நாங்க எந்த சாக்கடையும் பார்த்து இருங்க, எந்த சாக்கடையும் பார்த்து பயப்பட மாட்டோம்.
இல்ல சார்,
நாங்க இடிஎம் பார்த்து பயப்பட மாட்டோம், மோடியும் பார்த்து. நீங்க அவங்க எல்லாம் வேணாம், எங்க எடப்பாடி வாங்க, எங்க எடப்பாடிட்ட வாங்க, பொது விவாதம் பண்ணுவான்.
சார் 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 இங்க பாருங்க சார், சார் சார் இங்க பாருங்க, நல்லா புரியுது.
திறமை இருக்கா, யார் திறமை இருக்கான்னு டிசைட் பண்ணிடலாம்.
தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் 98.5% நாங்கள் சொல்லிக்கலையா, நாங்க வந்து நிறைவேற்றிட்டோம் நாங்க சொல்றோம்.
எவ்வளவு பெரிய பொய் இது
நீங்க பிஜேபி கூட்டணி உங்களால அமித்ஷா சொன்னா நீங்க சொன்னா ஒரு நிமிஷம் சார், நீங்க சொன்னா அமித்ஷா சொன்னா அமித்ஷா டிக்ளேர் பண்ணிட்டு போறாரு.
சார், பச்சை பொய்ங்க இது சார்.
நீங்க எதுவுமே பண்ணலாங்கிறாரு.
சார் இது வந்து இப்ப நான் என்னால வந்து பாருங்க, ஒரு 10 வாக்குறுதியை சொல்லி நிறைவேற்றேன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி 98.5 நிறைவேற்ற முடியும் சார்?
நாங்க தான் சவால் விடுறோம், சவால் விடுறோம். நாங்க தான் சொல்றோம் சார். சார்
நீட்டை நிறைவேற்றல, நீட் விளக்குன்னு கேட்டீங்க, நிறைவேற்றீங்களா? இல்ல.
என்ன கோர்ட்டுக்கு கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல இருக்கு.
100 ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் சொன்னீங்க, எங்க இப்படி ஓடுறது கோடுன்னு சொன்னா நீ சிலிண்டருக்கு மானியம் கொடுத்தீங்களா?
என்னது என்னது சார்?
சிலிண்டருக்கு மானியம்.
நல்லா புரிஞ்சுங்க சார், 98% சார். நீங்க நல்லா புரிஞ்சுங்க. என்ன செய்யல நீங்க? ஒண்ணே ஒரு விஷயம் செய்யல. எந்த இது பண்ணல.
சரி இருங்க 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 ஐயா,
இது அரசு ஊழியருக்கு
ஊழியர்கள்.
இருங்க இருங்க இருங்க.
பென்ஷன் விஷயம் என்ன ஒண்ணு என்ன
இப்ப நான் கேட்ட ரெண்டுன்னு சொல்ல முடியல. பயிர் இன்சூரன்ஸ் 4 வருஷம் கொடுத்தீங்களா விவசாயிகளுக்கு?
எல்லாம் கொடுத்துட்டோமே, அப்புறம் என்ன இருக்கு?
பொய். ஓகே சரி.
அட பாவிகளா.
விவசாயிகளுக்கு இடுபொருள் இருங்க, விவசாய கடன் நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்தீங்களா?
சரி, ஓகே.
சார்
பொய்.
ஓகே, இதே பகுதி வேண்டாம்.
இங்க பாருங்க சார், சார்
சரி, உங்க எந்த தேர்தல் ஏங்க ஒரு நிமிஷம் 520 தேர்தல் வாக்குறுதி.
ஓகே
நான் இப்ப இது வந்து சீரியஸான விஷயம். 98 நீங்க நாளைக்கே ரெடி பண்ணுங்க. 520 தேர்தல் வாக்கு நான் வர்றேன், நானும் வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் எத்தனை தேர்தல் வாக்கு நான் சொல்றேன்.
சரி, ஓகே
எவ்வளவு உங்க தலைவர் பேசுற மாதிரி நீங்களும் பேசுறீங்க. நீங்க பத்திரிகையாளர், நீங்க பேசக்கூடாது அந்த மாதிரி.
ஓகே ஓகே ஓகே,
மிகப்பெரிய பொய் தேர்தல் வாக்கு. ஏங்க நீங்க எப்படி பண்ண முடியும்? இருங்க, பழைய ஓய்வு திட்டம் நிறைவேற்றீங்களா?
நிறைய பகுதி.
அதான்
ஆசிரியர்கள் 30,000 பேர், 30,000 பேர் நான் வந்தா நிறைவேற்ற, நான் வந்து ஃபில் பண்றேன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா?
சார், அதுதான் சொல்லியாச்சு சார், அதுதான் சொல்லியாச்சு.
ஓகே
ஏங்க ரொம்ப அநியாயங்க. 31 லட்சம் பேரு தமிழ்நாட்டுல, 31 லட்சம் பேரு.
சார், அதுக்கு கூட்டம் வச்சிருக்காங்க.
இருங்க இருங்க, 30 இருங்க இருங்க, எவ்வளவு இருங்க இருங்க ஐயா ஒரே இதை முடிச்சிடறேன்.
செப்டம்பர் மாதம் வந்து அறிவிப்பு.
31 லட்சம் பேரு இதுல வேலை வாய்ப்பாளர் பதிவு பண்ணி காத்துட்டு இருக்கான். 10 லட்சம் பேருக்கு வந்து வேலை நாங்க ஆட்சிக்கு வந்தா 10 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா? 1000 பேர் கூட நீங்க வேலை கொடுக்கல. எவ்வளவு பெரிய அசிங்கம், அவமானம். எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. நீங்க வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. நாங்க எவ்வளவு பெரிய பச்சை பொய் சொல்றீங்க இது.
ஓகே, இறுதி என்ன ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இருதுருவ அரசியல் கிடையாது அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கப்படுது. அவர் செரிஷ்மேட் லீடர் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் மலைக்கும் மடுக்குமான வித்தியாசம் வந்துருச்சு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னது சார் மறுக்கிறாரு. இருதுருவ அரசியல் தான், அது நாடாளுமன்ற தேர்தல், அது எங்களுக்கான களம் அல்ல. சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது ஸ்டாலினா இபிஎஸ்ஆ இதுதான் வந்து களம். அவர் வந்து ஒரு தன்னுடைய ஆளுமையை நிச்சயமாக இந்த தேர்தலில் நிரூபிப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. நிறைவான
ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, அதிமுகவுக்கு எங்களுக்கு பெரிய லெவலில் எங்களால் ஜெயிக்க முடியாது, பிஜேபியை சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறாங்க இவங்க. நாங்கள் அப்படி இல்லை, எங்கள் கூட்டணிகள் எல்லாமே திமுக இல்லாமல் ஜெயிக்க முடியாது, எங்களுடைய நிலைமை அதுதான். ஆனால் உங்கள் நிலைமை பிஜேபி இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியாது நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒத்துக்கிட்டீங்க, அதான் நிலைமை. இது உங்களுடைய நிலைமை. எங்களுடைய நிலைமை இல்ல இல்ல, இப்படிதான் சொன்னாரு, நீங்க கூட்டி பாருங்க, கூட்டி பார்த்தா நாங்கள் ஜெயிச்சிருவோங்கிறாரு.
ஓகே, இதை ஓப்பன் டிக்ளேர் பண்ணிருக்காங்களா?
நான் வந்து கால்குலேஷன் சொன்னேன்.
அப்ப நிலைமை என்ன? கால்குலேஷன் கால்குலேஷன்.
ஏங்க
அதே மாதிரி நான் சொல்றேன், எங்களுக்கு அப்படி கிடையாது.
சரி, ஓகே
நாங்கள் திமுக இல்லாம எங்க கூட்டணி கட்சிகள் ஜெயிக்க முடியாது.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு நிலைமை அண்ணா திமுகவுக்கு பிஜேபி இல்லாம ஜெயிக்க முடியாதுங்கிற அளவுக்கு மோசமா ஆயிடுச்சு நிலைமை. இது வந்து கிட்டத்தட்ட அடமானம் வச்சுட்டாங்க பிஜேபி கிட்ட அண்ணா திமுக.
ஓகே. ஓ சார், செந்தில் சார், நிறைவான கருத்து ரத்தின சுருக்கம்.
அதாவதுங்க, எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று ஒரு மிகப்பெரிய தலைவராக, மாபெரும் தலைவராக, மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். அதனால எங்கள் தலைமையில் பிஜேபி கூட்டணி சேர்ந்திருக்கு. அதனால நாங்கள் மக்களை சந்திக்கிறோம். அதனால திமுக மேலே 5 வருஷத்துல அவங்க ஆட்சி, 4.5 வருஷம் ஆட்சி மேலே மக்கள் மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க. லஞ்சம், லாவண்யம், இயற்கை கனிம வள கொள்ளை, பாலியல் சீண்டல்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ஓகே
அதனால மிகப்பெரிய வெற்றியை மக்கள் அதிமுக கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவதற்கு மக்கள் வந்து என்னைக்குன்னு வெயிட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. நிச்சயமா இரு விருந்தினர்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
வணக்கம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.